இட்லி தோசை மாவு மட்டும் இல்லை அப்படின்னா காலையில் ஒரே டென்ஷன் தான். அதனால் எழுந்திரிச்ச உடனே இட்லிக்கு அடைக்கி எல்லாத்துக்கும் ஊற வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஊற வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இடியப்பம் தான் ரெடி பண்ண போகிறேன். சித்திக்கிட்டேருந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த இடியப்ப மாவு இருந்துச்சு, அது கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா இப்போ திரும்பி ஊருக்கு போகும்போது அவங்கள்ட்ட ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சனுஷ்காவுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். சின்ன பிள்ளையிலலாம் இடியப்பம் அப்படின்றதே அந்த பொண்ணுக்கு பிடிக்காது. இடியப்பம் ரெடி பண்ணி கொடுத்தாவே வந்து எப்படியாவது வாமிட் பண்ணிவிடும். ஒன் டைம் வந்து வாமிட் பண்ணிகிட்டே இருந்தால் சரின்னு டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போனால் அவர் இடியப்பம்லாம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வயிறுலாம் புண்ணாக இருக்கும் போல் இடியப்பம் கொடுங்கன்னு. ஆனால் இடியப்பம் சாப்பிட்டு தான் சார் வாமிட் பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சு. அந்த மாதிரி அவளோட ஹிஸ்ட்ரி இருக்கும். இப்போல்லாம் வந்து இடியப்பம்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்குது. தேங்காய் பால் மிதக்க விட்டு சாப்பிட்றாங்க. எனக்கு என்ன தான் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாலுமே ஃபைனலாக வந்து கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு அதை சாப்பிட்டு முடித்தாதான் வந்து எனக்கு இடியப்பம் சாப்பிட்ட ஒரு ஃபீலே கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் இப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.